ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரிஜெக்டட் ஸ்டோன் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருந்த உங்கள் யாவருக்கும் நன்றி. ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. ஆனால் உங்களுக்கு என்னை குறித்து ஒரு வேளை நிறைய சந்தேகம் வந்திருக்கும். இவர் என்ன ஆனாரோ, யார் என்ன பண்ணிட்டாங்களோ, இல்லைன்னு இவர் எப்படி போயிட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ இப்போ என்னை பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுதான் இன்றைக்கி உண்மை. ஒரு இந்துவா இந்துவன்னா எந்த மதத்திலிருந்து நான் வந்தேனோ, என் தாய் மதத்தை விட்டு என் தாய் மதத்தில் இருக்கிறதெல்லாம் பொய், உண்மை கிடையாதுன்னு சொல்லி எது உண்மைன்னு சொல்லி நம்பி வந்தேனோ, இன்றைக்கி இன்றைக்கி என்ன நேற்று டிசம்பர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மனப்பூர்வமாகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் நினச்சி மீண்டும் ஒரு இந்துவாக நான் மாறிட்டேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷம் ஒரு கிறிஸ்துவனாக இருந்த நான் இயேசு கிறிஸ்துவுக்காக ஏழு வருஷத்துக்கு மேலே ஊழியம் பண்ணின நான், ஆனால் இன்றைக்கி ஒரு இந்துவாய் வந்து நான் மாறிட்டேன்னு சொன்னால் நீங்களாக வந்து நினச்சிக்கங்க. என் வீடியோ பார்த்தவங்களுக்கு சிலருக்கு வந்து புரிஞ்சிருக்கும் நான் எடுத்த முடிவு கரெக்டான முடிவுன்னு சொல்லி. ஆனால் சிலருக்கு வந்து அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. ஏன்னா இவன் வந்து இப்படியே கத்தி கத்தி எப்போ சாவுன்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே
டேய் உண்டா ஐயா டேய்
சார், ரெண்டு தேங்காய் வீடியோ.
రారా.
ஓம் நம சிவாயா.